ஆரம்பத்தில் எதுவுமே எளிதாக இருப்பதில்லை. நீங்கள் சாதாரண குடும்ப பின்னணியில் இருந்து வந்தீர்கள் என்றால் துவக்கத்தில் மிக கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் வெற்றியை தக்க வைத்துக் கொண்ட பிறகு நீங்கள் பலரையும் வேலைக்கு அமர்த்தி நீங்களும் சற்றே ஓய்வெடுத்துக் கொள்ளலாம். எது சரி என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அதை தைரியமாக செய்யுங்கள். சீரான வேகத்தில் கடினமாக உழைத்துக் கொண்டே இருங்கள். அப்படி நீங்கள் இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்று தனது எளிதான தமிழ் சொற்களால் இன்றைய இளைய தலைமுறையினருக்கு தேசிய படைப்பாளி விருது பெற்ற கீர்த்திகா அவர்கள் கூறுகின்றார். உங்களின் கதைகளால், நல்ல கருத்துக்களால் இன்றைய இளைய தலைமுறையினருக்கு நன்மைகள் பல கிடைக்கும். இந்திய நாட்டிற்கும் மிகப்பெரிய சேவையை செய்கிறீர்கள் என்று பிரதமர் மோடி அவர்களால் பாராட்டப்பெற்று சிறந்த கதை சொல்லும் பிரிவின் வரிசையில் தேசிய படைப்பாளி விருதை பெற்றார் வரலாறு படித்து வரலாறு படைத்த மாணவி கீர்த்திகா. இந்திய வரலாறு பற்றிய பல தவறான கற்பிதங்களை போக்கியவர். வரலாற்றின் உண்மையானவற்றை தனது யூடியூப் சேனல் வழியே மக்களுக்கு பிரபலப்படுத்தியதற்காகத்தான் இவ்விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஆக வேண்டும் என்பதுதான் கனவு. தமிழ்நாட்டில் அதற்கான படிப்பு ஏதும் இல்லாத காரணத்தால் வரலாறு படிக்க ஆரம்பித்தேன். என் பெற்றோருக்கு என்னை தமிழ்நாட்டிற்கு வெளியே அனுப்ப விருப்பமும் இல்லை. ஆனாலும் எனக்கு மருத்துவமும் கிடைத்தது. எனக்கு வரலாற்றின் மீதே ஆழ்ந்த ஈடுபாடு. அதுபோல் வரலாறு அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு சாதகமாகவே திரித்து எழுதப்பட்டிருப்பதனால் அதனை நான் ஆழமாக கற்க ஆரம்பித்து படிப்பதை மனப்பாடம் செய்யாமல் அடிப்படை காரணிகளை ஆழ்ந்து பகுத்தாயும் முறையிலேயே பாடங்களை படித்த காரணத்தினால் அதை கதை வடிவில் உள்வாங்கி மனதில் ஏற்றும் இயல்பு இருந்ததால் என் ஈடுபாடு வரலாற்று படிப்பின் மீதே இருந்தது. வரலாற்றை மக்களுக்கு எடுத்துரைப்பதே தமது லட்சியம் என்று வரலாற்றில் பிழையாக பதிவு செய்யப்பட்டவை என்று தாம் கருதுவதை துணிச்சலுடன் தனது வலைதள பக்கத்தில் எதற்கும் பயப்படாமல் பதிவேற்றுவது இவரது பணி. எளிய குடும்ப பின்னணியிலிருந்து வந்த கிருத்திகா சென்னையை சேர்ந்தவர் என்றாலும் லக்னோவில் தற்போது வசித்து வருகிறார். தனது லட்சிய கனவை நிறைவேற்றிக் கொள்ள டியூஷன் எடுப்பது, வரவேற்பாளர் பணி செய்வதும், எலக்ட்ரீஷியன் உள்ளிட்ட பல பணிகளையும் செய்து கொண்டே தனது லட்சியத்தை நோக்கி பயணித்து தற்போது பயணித்தும் வருகிறார் கீர்த்திகா. இன்றைய காலகட்டத்தில் நினைத்ததை அடம்பிடித்து வாங்கும் நிலையில் நம் வீட்டு பிள்ளைகள் இருக்கின்றார்கள். பெற்றோர்களாகிய நாமும் வாங்கி தருகிறோம். இவர் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட மடிக்கணினியை வாங்குவதற்கே பதினைந்து ஆண்டுகள் தேவையாக இருந்திருக்கிறது. முதலில் இவரின் செயல்பாடுகள் பெற்றோருக்கு சிறிது அதிர்ச்சியாக இருந்தாலும் மகளின் விருப்பத்திற்கே விட்டனர். அதன் விளைவு இன்றைய தேசிய படைப்பாளியாய் இருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்து நாலாம் ஆண்டில் நேஷனல் கிரியேட்டர் அவார்ட்ஸ் வெகு சுலபமாக கிடைத்துவிடவில்லை. கடுமையான பல படிகளை கடந்த பிறகே இச்சாதனை இவருக்கு சாத்தியமானது. இவ்விருதிற்கு ஒன்றரை லட்சம் பேர் பரிந்துரைக்கப்பட்டனர். இவற்றைப் பற்றி கருத்துக் கணிப்பும் ஆன்லைன் வழியே நடத்தப்பட்டது. அதில் பத்து லட்சம் பேர் பங்கேற்று தனது கருத்துக்களை பதிவு செய்தனர். அவர்களால் இருநூறு பேர் பரிந்துரைக்கப்பட்டு அந்த இருநூறு பேரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்து மூன்று பேரில் கிருத்திகாவும் ஒருவர். இப்படி பல சவால்களை கடந்துதான் சிறந்த கதை சொல்லும் பிரிவின் கீழ் இவ்விருது மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினத்தன்று இவருக்கு இவரின் கைகளில் வந்தடைந்தது. தமிழினத்திற்கு பெருமை சேர்த்த மற்றொரு பெண் பொக்கிஷம். தனது சமூக வலைதளத்தில் வரலாறு மற்றும் சமூக நிகழ்ச்சிகள் பற்றிய தனது கருத்துக்களை ஆங்கிலத்தில் பதிவு செய்து வருகிறார். இருப்பினும் முதலில் பதிவுகள் பெரிதாக மக்களின் மனதில் கவனம் பெறாத நிலையிலும் தனது ஆணித்தரமான கருத்துக்களை விடாமல் சோர்வில்லாமல் தொடர்ந்து பதிவு செய்து வந்து கொண்டே இருந்திருக்கிறார். சில மாதங்கள் ஆன பிறகே ஸ்பார்க் அடித்தது. நமக்கெல்லாம் நல்லது லேட்டாதான் தெரியவும் புரியவும் வரும் என்பது போல இவரின் வரலாற்று பதிவுகள் லேட்டாகத்தான் ஊர் சுற்ற ஆரம்பித்தது. வரலாற்றை மிக சுவாரஸ்யமாக எடுத்து சொல்கிறார் என்றும் பாராட்டப்படுகிறார். எதிர்மறை விமர்சனங்களுக்கும் பஞ்சமில்லை என்றாலும் தான் எடுத்த முயற்சியில் சிறிதும் பின்னோக்கி செல்லவில்லை. தொடர் முயற்சியால் கீர்த்தி ஹிஸ்டரி என்று தனது வலைதள பக்கத்தில் சமூக வரலாறு மற்றும் சமூக விவரங்களை தொடர்பாகவும் ஆங்கிலத்தில் வீடியோக்களை வெளியிட்டும் வருகிறார். இவரின் வரலாற்று பதிவுகள் மிகவும் சுவாரஸ்யமாகவும் சொல்லும் விதம் கூட தனி ஸ்டைல்தான். சமீபத்தில் இவரின் ஒரு பதிவு ஒய்ஃப் ஆன் ரெண்ட். இதை நான் சில வருடங்களுக்கு முன்பே ஒரு மேகசைனில் படித்திருக்கிறேன். அப்போதும் சரி இப்போதும் சரி அந்த செய்தி எனக்கு நெருடலையும் பயத்தையும் தந்தது. எத்தனை நூற்றாண்டு காலங்கள் ஆனாலும் பெண்ணின் நிலை மட்டும் மாறாது போலிருக்கிறது என்று நான் அச்செய்தியை படித்த பிறகு வருத்தப்பட்டும் இருக்கிறேன். இச்செய்தியை கீர்த்தி அவர்கள் மிகவும் தைரியமாக தனது வலைதள பக்கத்தில் பேசியிருப்பது எனக்கு அதிர்ச்சியையும் வியப்பையும் ஆச்சரியத்தையும் தந்தது. இதற்கே கீர்த்திக்கு பல நன்றிகள். உங்களின் இந்த படைப்பின் வழியே மறைக்கப்பட்ட வரலாற்று பதிவுகள் பலவற்றை வெளிக்கொண்டு வர வாழ்த்துக்கள். நம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தால் மட்டுமே வரலாறு படைக்க முடியும் என்பதற்கு இவர் நமக்கு ஒரு முன் உதாரண பெண்மணி. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கூறியது, உலக வரலாற்றை படிப்பதை விட உலகின் வரலாறு படைப்பதே இனிமை என்றார். அதுபோல் உலக வரலாற்றை படித்து வரலாறு படைக்கிறார் இரண்டாயிரத்து இருபத்து நாலில் சிறந்த கதை சொல்லி விருது பெற்ற கீர்த்தி அவர்கள்.